யார் உங்கள்கிட்ட கேட்டால் பைபிள் சத்தியமா? பைபிள் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது, ஆனால் இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். யார் உங்கள்கிட்ட கேட்டால் பைபிள் சத்தியமா? பைபிள் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது, ஆனால் இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். ஏன்னா பைபிள்னா கூட பிரச்சனை இல்லை, இயேசு கிறிஸ்து இல்லாமல் இருக்க முடியாது, வாழ முடியாது. ஆமென். உங்கள்கிட்ட பைபிளை பறிச்சுட்டா கூட பரவாயில்லைங்க, கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்தாருன்னா தொடர்ந்து கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும். எப்படி முடியும்? அந்த அளவுக்கு நீங்கள் நம்ம அந்த அளவுக்கு நம்ம என்ன ஆகணும்? We must open up our self. தெரியுமா? ஆ, அதனால் பைபிள் படிக்காதீங்கன்னு சொல்ல. ஆ, ஹலோ, பைபிள்லாம் வாசிங்க, பைபிளில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்குங்க, குட். ஆ, ஏன்னா அது அடிப்படை. இங்கே பாருங்கள், அடிப்படையான காரியம். ஒருத்தவங்க பைபிள் நீங்கள் எத்தனை தடவை வாசிச்சிருக்கீங்கன்னு கேட்டால் நீங்கள் ஒரு தடவை கூட வாசிக்கல. ஓ, ஆமாவா, நானும் பத்து தடவை வாசிச்சிருக்கேன். வாசிச்சுட்டு போ. பத்து தடவை வாசிச்சிட்டா அவர் பெரிய ஆளா? புரியுதா? But at least you must read the word of God. Why the word of God is talking about how God designed the entire lifeline of people. ஆட்களுடைய மனுக்குலத்துடைய வாழ்க்கையை குறித்த தேவனுடைய திட்டம் அல்ல அழகாக தெரிவிக்கப்பட்டிருக்கு படைப்புலேருந்து.